ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாலக்கீரை தான் பொரியல் பண்ண போகிறேன். அதுக்கு 2 கட்டி எடுத்திருக்கேன். இது எப்படி பொரியல் பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ இதை உப்பு போட்டு நல்லா அலசி எடுத்துருவோம். பாருங்கள், இந்த கீரையை வந்து இது இந்த காம்போட தான் கொடுப்பாங்க. இது இந்த அளவுக்கு கட் பண்ணிவிடுங்க. இந்த கீரை இந்த அளவுக்கு போட்டு இதை நல்லா உப்பு போட்டு நல்லா அலசி எடுத்துருவோம். இது நிறைய மருத்துவ குணம் இருக்குது இந்த கீரையில். நல்லா உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாருங்க, நல்லா அலசி நல்லா ட்ரையாக அலசி எடுத்தாச்சு. இதில் கொஞ்சம் தண்ணி கூட இருக்கக்கூடாது. இதை நல்லா அலசி எடுத்து நல்லா கட் பண்ணியாச்சு. இதில் ஏன் நம்ம உப்பு போட்டு அலசணும்னா, அந்த சின்ன சின்ன பூச்சிங்க டெஸ்ட்டுங்க ஏதாச்சும் இருந்ததுன்னா அதெல்லாம் நல்லா கிளியர் ஆகிடும். அதனால தான் இது இந்த கீரையில் உப்பு போட்டு அலசணும். எந்த கீரையுமே உப்பு கொஞ்சம் போட்டு அலசிக்கங்க, ரொம்ப சேஃப்டிக்கு நம்மளுக்கு. இந்த இப்போது கடாய் வச்சிருவோங்க. இப்போ ஆயில் விட்டுருவோம். இப்போ கடுகு போட்டுடலாங்க. நான் 5 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த கீரையில் ரொம்ப மருத்துவ குணம் இருக்குது. இதை சுகர் பேஷண்ட்டுக்காரங்களும் எடுத்துக்கலாம். உடம்புல ரத்தம் இல்லை அப்படின்றவங்களும் இந்த கீரையை சாப்பிட்டாக்கா நல்லதுங்க. அதனால வாரத்தில் ஒரு நாள் இந்த கீரையை எடுத்துக்கோங்க. இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. நம்ம காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். செவந்துருச்சு. இப்போ நம்ம அலசி வச்சிருந்தோம். இந்த கீரையில் கொஞ்சம் தண்ணி கூட இருக்கக்கூடாதுங்க, ட்ரையாக இருக்கணும். ட்ரையாக இருந்தால் தான் பொரியல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், உங்களுக்கு தேவையான அளவு போட்டுருங்க. இதில் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் விட்டுருங்க. நிறைய வேண்டாம், கொஞ்சம் வந்துட்டுமா போட்டுக்கோங்க. ஒரு சிட்டிகை போதும். இது நம்ம வெண்டைக்காய் மாதிரி தான் நல்லா தண்ணி அப்படியே பாருங்கள் எப்படி வருது பாருங்கள். அதனால ட்ரையாகவே நீங்கள் கீரை பொரியல் பண்ணுங்கள். இது கூட்டாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். இது ஜூஸாக கூட அடித்து குடிக்கலாம். பாருங்கள், இதில் 2 கட்டு போட்டு நான் இப்போ பொரித்தேன். பாருங்கள், இது சுருங்கி எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இவ்வளோ தான் வந்திருக்கு. இது ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதான் தேங்காய் போட்டுருவாங்க. தேங்காய் திருவி வச்சுருக்கேன். தேங்காய் பூ நல்லா ட்ரையாக ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா சூப்பராக உதிரி உதிரியாக வந்துருச்சு. பாலக்கீரையை இந்த மெத்தடில் செய்யுங்க, நல்லாயிருக்கும். ஆனால் தண்ணி மட்டும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நல்லா அலசி எடுத்துட்டு ட்ரையாக வச்சுட்டு கட் பண்ணி பொரியல் செய்ய ஆரம்பிங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இது ஒரு தட்டு.
அத்தை, கீரை ரெடி ஆயிடுச்சா அத்தை?
ரெடி ஆயிடுச்சுமா. பாரு, சூப்பராக பாலக்கீரை ரெடி ஆயிருக்கு. நல்லா பளபள நல்லா உதிரியாக இருக்குது. இந்த கீரையை முக்கியமாக குழந்தைங்களுக்கு பால் கொடுக்குற பொண்ணுங்களுக்கு இதை முக்கியமாக செஞ்சு கொடுக்கலாங்க. குழந்தைங்களுக்கு நல்லா பால் கிடைக்கும். பாருங்கள், நம்ம வீட்டில் பாலக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நான் சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குமா பொரியல், நல்லா இருக்குது. இந்த மெத்தட்லேயும் நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கும் கொடுங்க. லஞ்சு ரெடி ஆயிடுச்சு. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.